நான் என் விக்கிரத்துக்கு உட்காந்து அமர்ந்து உட்காந்துட்டு வரணும்மா.
சரியா போச்சா? சரியா போச்சா? ஆ சோம்பு போச்சு.
அது ஆகாதுடா.
சளி சரியா சளி சரியா போச்சா?
தண்ணி கொஞ்சம் கொடு.
அதான் நான் சொன்னேன் போட கொஞ்ச நேரம்
கடவுளே.
அரூர். அதே தான் அதே தான்.
ஏங்க எங்க யார்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்க?
ஒன்றுமே இல்லைங்க.
வெயிலில் வெயில் கொஞ்ச நேரம்.
உன் கடையிலலாம் நல்லா இருக்குமா என்னமோன்ட்டு வாங்கிட்டேன்னா அது என்னன்னா ஒன்று கூட ஒன்றுமே இல்லை. அதான்
இந்த பழைய சுருட்டே இருக்குமே.
அதுதான் பையனை பார்க்க சொல்கிறேன்.
என்னது? அதுதான் நாலு கண்டு பாருங்களேன்.
இந்த பாத்ரூம்ல
அது வெயிலில் வெயில் வர சுருட்டில் மோடதுக்காக தான் நம்பி. ஏன் போர் தெரிஞ்சுச்சா?
ரொம்ப பழசாயிருச்சுங்க. அது நாலு என்ன பண்ண சொல்கிற?
இப்போ என்ன பண்ண சொல்ற?
அவர் குடிக்க சொல்கிறியா?
சாமி திரும்ப அழைச்சனாதான்.
இங்கே இல்லை, அங்கே சின்னதாக இருக்குது பாரு சாமி.
இப்படி இருந்தா நான் என்னடா பண்ணிட்டு வாக்குக்கு?
அது சாமி
மதுவும் இல்லை, மது வேணாம். இன்னொரு கோட்டுறீங்க.
ஏப்பா எங்க அவரு அந்த அண்ணன் வாணா போய் ஒன்று வாங்கிட்டு வேணும்.
டீ இருந்தா கொஞ்சம் கொடுங்க. டீ இருக்கா பாப்பா?
படுத்து வர மட்டும் இருக்கிறப்பா. அவர் உக்காந்து படுத்து வச்சு ஏற்றுவாங்க கையில். நீ போயிருவ. அவர் எப்போ உட்காராரு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அண்ணா சாமி என்ன சொல்லுதுண்ணா?
சொல்லுப்பா.
எந்த மாசம்? இந்த மாதம் நீ வாமா, நீ அங்கேயே இல்லை.
போய் அப்படிதான்.
ஆ,
எந்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலான்ட்டு இருக்கிறாங்க?
சுருட்டு வருது பாரு, எப்படி சுருட்டு கம்ப்யூட்டர் மாதிரி.
இந்த மாதம் நிச்சயம் பண்ணிட்டு மாசியில் வைக்கலான்றாங்க, இல்லைன்னா சித்திரையில் வச்சுக்கலான்றாங்க.
சித்திரை மாசம் சிறப்பு.
ஆ
அவனோட ஜாதக பிரகாரம் அமைப்புல நல்லா இருக்கு.
ஆ ஆ
இது வந்து ஒரு ரத்த கொடி, சரியா?
ஆமாம் ஆமாப்பா.
ரத்தத்துக்கு உள்பட்ட சம்பந்தப்பட்டது.
ஆ
அனைத்து தீமைகளும் உடஞ்சி உறவு அடைஞ்சு பரிபூர்ணத்துல கண்டு
வெயில் வைக்க என்ன
ஆ
ஆணு பெண்ணுக்கு எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம
வெயிலில் போட்டா
ஆ
கிளையா கிளையா வாலாடி வாழையா புறப்பட்டு பரிபூர்ணம் கன்ற நேரம்.
ஆ சரிப்பா.
இது வரைக்கும் பையனுக்கு வந்து ராகு திசை, கிட்டத்தட்ட ராகு திசை நடந்து
ஆ
வெயிலே வை.
ஒரு 8 வருஷ காலங்கள் ஆயிடுச்சு.
ஆ
8 வருஷமா பார்த்ததெல்லாம் சொச்சம், அவன் நடந்ததெல்லாம் சொச்சம், அவன் கொஞ்சம் சுறுசுறுப்பும் கொஞ்சம் கம்மி, எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தான்.
ஆ மாதம் மாதம்
இப்போ சூரிய பகவான் திசை நடந்ததுனால சூரிய திசை வந்து அரண்மனைக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்ல நிலைமையும் நல்ல பலனும்.
யாராவது வாங்கிட்டு வான்னா என்னக்கா வந்து கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் வந்து மஞ்சள் கொம்பால் எங்கே அம்மா கிட்ட போய் உத்தரவாதம் கேட்டு வந்துருக்கிறீங்களா? மாரியம்மா சாமி கிட்ட வீட்டில் வச்சிங்களா என்னன்னு சொல்லுங்க.
எங்கே போனீங்க?
சொன்னீங்கன்னா தான் நான் சொல்கிறதுக்கு.
எந்த கோயிலுன்னு சொல்லுங்க. மாரியம்மன்
சொல்லுமா.
நெல்லு.
அதில் அப்படியே வச்சுரு.
மா மாரிமா சாமியை காமிக்கிறேன், நல்லா தெரிஞ்சுங்க. மந்தையில் நிற்கும் மகமாயி அம்மா என்னன்னு மஞ்சள் கொம்பு எடுத்துக்கணும். மஞ்சள் கொம்பால் மாங்கனியும் அம்மையும் வாங்க. 90 நாள் அந்த புள்ள நெஞ்சுக்குள்ள மார்புக்குள்ள கட்டி இருக்கணும். அப்படி கட்டிக்குவீங்களா?
நீ போங்க இறங்குங்க.
சிறப்பு. உளுந்து கும்பிட்டு போங்க. வேற என்ன கேட்குறீங்களா? கும்பிடுங்க. உளுந்து ஆனால் கும்பிடு, நான் ஒன்றும் இல்லை. அப்படியே போய் தாய்க்கிட்ட உளுந்து கும்பிட்டு வரலாம். அப்புறம் ரே தேங்காய் பாரு நாய் எடுத்து போத்து பற்றியா சொல்லிகிட்டே இருந்தேன்.
அவ்வளோதான்.
ஏமா மஞ்சள் கொம்பால தான் கட்டணும்.
சொல்லுப்பா. முதலுக்கு 90 நாள் அது இருக்கணும் கழுத்தில்.
ஆமாம், சூரிய தேசம் நடப்பு பரிபூர்ணம்.
ஆ சரிப்பா.
ஆனால் மந்தையில் நிற்கும் மகமாயி போய் நிற்குது.
ம் ம்.
சரியா?
மாரியம்மா.
ஏதோ மாரிமா சாமியை ரொம்ப விரும்புவாங்களா?
மேலே மேலே இருக்குது அவங்க ஆ.
அப்படியா?
அவங்க எல்லா இடமும் போகிற இடமெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. மாரியம்மனுக்கு தான் ரொம்ப கும்பிடுவாங்க.
இருந்தாலும் முக்கியமாக எப்படி செய்யறதா?
பெரியாண்டி கோயிலுக்கு போவாங்க.
ஆ.
பெரிய அம்மா வரல,
அதான் மந்தையில் இந்த அம்மா தான் இப்போ இவங்க தான் அதுக்கு
மாரியம்மா இருந்தால் கூட ஆ. சரி.
வீட்டில் திரும்ப போட்டு விட்டு நான் போனோன்னா
தலைமை தாங்கி அவங்க தான்.
தலைமை தாங்கி இருக்கிறவங்களா?
ஆ.
ஆமாம்.
தயவு செஞ்சு.
அப்போ மஞ்சள் கொம்பு தான் 90 நாள்
சரிப்பா.
ம்
ஆ.
நெஞ்சுக்குள்ளேயும் மார்புக்குள்ளேயும் இருக்கணும்.
ம்.
சரிப்பா.
இவங்க தான் அது கொண்டு வந்து வச்சுது. இப்போ நம்ம அப்பனை பேர் கொண்டு வந்து வச்சாங்களோ அது மாதிரி அவங்க எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணி இங்கே நம்ம கூழுத்தத்துக்கு இங்கே ஒரு சாமி வச்சுக்கலாம், அங்கே கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குதுன்னு இங்கே கொண்டு வந்து வச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போ அந்த அம்மா தான் எல்லாத்தையும்
ஆமாம். ம். நாங்கெல்லாம் 10 ரூபா போட்டால் அவங்க 500 ரூபா கூட போட்டு அவங்க தான் எல்லாமே செய்கிறாங்க.
அம்மா அதெல்லாம் சீரு சிறப்பு மகிமை எல்லாமே தீமைகள்லாம் ஒழிச்சு விட்டு நடனமிட்டு காட்சி அளிச்சு எல்லாத்தையும் வந்துருக்கு.
அன்னதானத்துலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. ம்
அப்பா அங்கே போன உடனே எல்லாத்தையும் ஆராய்ச்சி பார்த்துட்டு அந்த திசையில் இருந்தது எல்லாம் பரிபூர்ணம் கண்டுட்டு அப்படியே வந்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் வந்து அப்படியே நின்றுட்டு வந்துட்டார்.
ம் ம்.
அப்போ எத்தனை தீமைகளும் பரிபூர்ணம் கண்டு அப்போ மந்தையில் நிற்கும் மகமாயி சிரிச்சுக்கிட்டு தாமரை பூவில் உக்காந்துக்கிட்டு நல்லா சந்தோஷமாக அவங்க வீட்டில் உட்காந்துருக்கு மகமாயி.
இந்த பக்கம் இல்லைன்னா
சரிப்பா.
ஏதோ புளியா மரத்தை காமிக்குது. ஆனால் புளியா மரம் ஏதோ ஃபஸ்ட்டு ஏதோ அந்த பக்கம் இருந்திருக்கும் போல இருக்குது.
இதெல்லாம் போடக்கூடாது, தூக்கி அங்கே போடு. நாளைக்கு தான் உனக்குலாம் அந்த
அது இருக்குது.
ஆ இதான் புளிய மரத்தை அப்படியே சந்தோஷமாக ஆடிக்கிட்டு நல்லா ஊஞ்சில கட்டி நல்லா அப்படியே பூர்வீகமாக அம்மா அப்படியே அப்படியே பூ பூத்த குளறு மாதிரி அப்படியே குழந்த மாதிரி அப்படியே ஆடிட்டு இருக்கு.
மேலே இருக்குது பொண்ணுங்க.
உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
உங்களுக்கு என்ன வலி வலி
ஆ.
சரியா?
வேலை செய்யும்.
அம்மையம்மா
சிறப்பாக நீங்கள் மாங்கல்யம் பண்ணுங்க.
அம்மாலாம்
அந்த
வேறு என்ன கேட்குறீங்களா?
கவுந்து போகுது.
உங்களுக்கு சந்தோஷம் தான் அதில்?
அதான் நான் நடுப்பையனு கேட்குறேன், நீங்களே கேளுங்க.
இல்லை ஏதோ குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க மூஞ்சி.
குழப்பத்தில் இருந்தால் சொல்லிடுங்க.
எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குங்க.
குழப்பத்தில் ஆ
ம்
ஆமாம், அதுக்கு தான் சொன்னேன் மஞ்சள் கொம்பு கட்டணும்.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
நான் எல்லாத்துக்கும் ஒரு சுத்தரம் சொல்லணும்னு சொல்கிறதா?
அதுக்கு தான் நெஞ்சுக்குழி உள்ள போய் நாடி ஓட்டத்தை
அக்கா, அங்கெல்லாம் விளக்கு வைக்காதுக்கா. அந்த இடத்துல வைக்க வேண்டாம்.
நாடி ஓட்டம்
அங்கே வை, அந்த புத்துக்கடைக்கிட்டே வைக்க வேண்டாம்.
நீங்கள் முடிஞ்ச அளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லது.
அதே இந்த மாசத்துலயே நிச்சயம் பண்ணிடுவா.
தள்ளி விட்டுட்டிங்கன்னா நின்றும். இது எந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்னீங்கனாலும் ஆகாது. இது பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி, அந்த பொண்ணு மாதிரி.
உள்ள போகணும் நல்லா.
ஏன்னா கசப்பாக மோந்துருச்சுன்னா கசப்பாக தான் இருக்கும், இனிப்பாக மோந்துருச்சுன்னா இனிப்பாக தான் இருக்கும். கணவனை தொட்டால் கூட கசப்புடான்னு எண்ணிட்டா கசப்பு தான், இனிப்படா இவன் இனிப்பு தான்டா அப்படின்னு இனிப்பை தொட்டுட்டா இனிப்பே தான். அந்த மாதிரி ஆயிடும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பண்ணிடுங்க.
இதேனா வந்து நீங்கள் எப்படினாலும் இந்த மாதத்துல கூட பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஆனால் மஞ்சள் கொம்பில் முதல்ல தாலி கட்டிக்கோங்க.